வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அமெரிக்காவில் ட்ரம்ப் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய அதிரடிகள் இந்தியாவை அதிர்ச்சிக்குள் ஆழ்த்தி இருக்கிறது என்பதுதான் நிஜம். இன்னொரு புறம் இந்தியா அச்சங்கொள்ளக்கூடிய விடயங்கள் பக்கத்து நாடான பாகிஸ்தானை மையப்படுத்தி நடந்து கொண்டிருக்கிறது என்கின்ற ஒரு செய்தியும் வந்து கொண்டிருக்கின்றன. உண்மையிலே அமெரிக்கா இந்தியாவிற்கு எதிரான காய் நகர்த்தலை எடுக்கிறதா? பாகிஸ்தான் இந்தியாவை வேறொரு கோணத்தில் சந்திப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறதா? இதுதான் இன்று பிரதான கேள்விகளாக எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. பாகிஸ்தானை மையப்படுத்திய ஒரு பெரிய அரசியல் களம் இருக்கிறது. இந்தியாவிற்கும் பாகிஸ்தானை மையப்படுத்தி ஒரு பெரிய அரசியல் களம் இருக்கின்றது. எப்பொழுதுமே பாகிஸ்தானை சார்ந்த ஆட்சியாளர்கள் இந்தியாவை ஒரு விரோதி நாடு என்கின்ற கண்ணோட்டத்தில் தான் பார்ப்பார்கள். அவர்கள் இங்கிருந்து பிரிந்து சென்றவர்கள் என்கின்ற அடிப்படையில் பார்ப்பதில்லை. இந்தியாவும் எப்பொழுதும் பாகிஸ்தான் மீது ஒரு கண் வைத்து கொண்டே இருக்கும். காரணம், காஷ்மீர் பிரச்சனையில் பாகிஸ்தான் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நாடகங்கள், அங்கு வன்முறைகளை தூண்டிவிட்டு குளிர்காய நினைக்கக்கூடிய விடயங்கள், இவைகளினால் இந்தியா தன்னை எப்பொழுதுமே ஒரு தயாரான நிலையில் வைத்திருக்கக்கூடிய ஒரு களம் நீடித்து கொண்டு இருக்கின்றது. பாகிஸ்தான் எப்பொழுதும் இந்தியாவிற்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுக்காது என்பதை இந்தியா தெளிவாக தெரிந்து வைத்திருக்கக்கூடிய காரணத்தினால்தான் பலுசிஸ்தான் என்கின்ற ஒரு நாட்டை கோரி போராட்டம் நடைபெறுகின்ற விடயத்தில் இந்தியாவின் கை இருக்கிறது என்று குறிப்பிடுவார்கள். அதாவது பாகிஸ்தானில் இருந்து ஒரு குறிப்பிட்ட மாநிலத்தை சார்ந்தவர்கள் பலுசிஸ்தான் என்கின்ற ஒரு நாட்டை எங்களுக்கு பிரித்து கொடுங்கள் என்ற ஒரு போராட்ட களத்தை அவர்கள் எடுத்ததின் பின்னணியில் இந்தியா இருக்கிறது என்கின்ற குற்றச்சாட்டுகள் சொல்லப்படுவது உண்டு. அது இந்தியா பாகிஸ்தானுக்கு கொடுத்த ஒரு எச்சரிக்கை என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். தற்பொழுது ஹமாஸ் அமைப்பை சார்ந்தவர்களை குறித்த செய்திதான் உலகத்தில் பிரதான செய்திகளாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றன. காசாவில் இஸ்ரேலுக்கு எதிராக நடந்த போரில் ஹமாஸ் அமைப்பினர்தான் முதன்மையான களத்திலிருந்து போராடினார்கள் என்பது நாம் அறிந்த ஒன்று. அதனால்தான் இஸ்ரேலின் பிரதமர் நெதன்யாகு அவர்கள் ஒரு ஹமாஸ் அமைப்பை சார்ந்தவர்கள் கூட உயிரோடு இருக்கக்கூடிய வரையில் எங்களுடைய போர் நிறுத்தப்படாது என்று அறிவித்தார் என்றால் அந்த ஹமாஸ் அமைப்பினரை சார்ந்தவர்கள்தான் இந்த போரை அங்கு நடத்தி கொண்டிருந்தார்கள் என்பது பதிவாகிறது. தற்பொழுது இந்த ஹமாஸ் அமைப்பை சார்ந்தவர்கள் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இந்தியாவிற்குள் ஊடுருவதற்கான ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு செயல்படுகிறார்கள் என்கின்ற ஒரு செய்தி வருகின்றது. அப்படி என்றால் பாகிஸ்தான் இந்தியாவிற்கு எதிரான நிலைப்பாட்டை உருவாக்குவதற்கு ஒரு அமைப்பினரை கையில் எடுத்துக்கொண்டு செயல் வடிவம் கொடுப்பதற்கு தயாராகி இருக்கிறதா என்கின்ற கேள்வி எழும்புகின்றது. காரணம், ஹமாஸ் அமைப்பினரை பொறுத்த மட்டில் காஷ்மீர் பிரச்சனையை கையில் எடுத்துக்கொண்டு அதன் அடிப்படையில் இந்தியாவிற்கு சிக்கல்களை உருவாக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் பாகிஸ்தான் துணையோடு அந்த செயல் வடிவங்களை அவர்கள் வடிவமைக்க தொடங்கியிருக்கிறார்கள் என்கின்ற செய்திதான் சில ஊடகங்களில் பிரதானமாக வருகின்றது. அப்படி என்றால் பாகிஸ்தான் ஒரு இந்தியாவிற்கு எதிர்நிலை உருவாக வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் பயணிக்க தொடங்கிவிட்டது என்பதைத்தான் நாம் யூகிக்க முடிகிறது. இது இந்தியாவிற்கு ஒரு பெரும் தலைவலி என்று கூட சொல்கின்றார்கள். ஆனால் இந்தியா எந்த எதிர்ப்புகள் வந்தாலும் அதை சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்கின்ற நிலைப்பாட்டில் இருக்கிறது என்பதுதான் நிஜம். இதே ஒரு சூழல் தான் இப்பொழுது அமெரிக்காவில் ஏற்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவில் கைது செய்யப்பட்ட இந்தியர்களில் கால் கைகளில் விலங்கிட்டு அழைத்துச் சென்ற விடயம் பரபரப்பு செய்தியானது என்பதை விட மனித நேயத்தை மீறிய செய்தியாக எடுத்து வைக்கப்பட்டது. தற்பொழுது அமெரிக்கா ஏன் இந்தியர்கள் மீது இவ்வளவு கோபமாக இருக்கிறது என்கின்ற ஒரு கேள்வி எழும்புகின்றது. இதன் பின்னணியில் பல கருத்துகள் பேசப்படுகின்றன. இந்தியாவை பொறுத்தமட்டில் வர்த்தகத்துறையிலும் இணையதளத்துறையிலும் மின்பொருள் துறையிலும் இந்தியா ஒரு வளர்ச்சி களத்தை நோக்கி முன்னேறி கொண்டு இருக்கிறது. அதாவது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மின்பொருள் அந்த தொழில் நடத்தக்கூடியவர்கள் விடயங்களில் இந்தியாவுடைய கைதான் ஓங்கி இருக்கிறது என்பதுதான் பதிவு. இது அமெரிக்காவில் இருக்கக்கூடியவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில் இருந்தால் கூட ஆட்சியாளர்களால் அதை ஜீரணிக்க முடியவில்லை. அதுபோல இந்தியாவின் பிரதமர் ஒருமுறை அமெரிக்கா சென்ற பொழுது அமெரிக்காவில் அவருக்கு கிடைத்த வரவேற்பு உலகத் தலைவர்களே வியந்து போறக்கூடிய அளவிற்கு அந்த வரவேற்பு இருந்ததும், அங்கு இந்திய பிரதமர் ஆற்றிய அந்த கருத்து மிக்க சொற்பொழிவுகள் ஒரு பரபரப்பு செய்தியான விடயங்களும் அப்பொழுதே பேசப்பட்டது. இந்த விடயங்கள் ட்ரம்ப் அவர்களால் ஜீரணிக்க முடியவில்லை என்கின்ற ஒரு கருத்து வலுவாகவே அப்பொழுதிலிருந்தே பதிவாகி கொண்டு இருந்தன. எனவே நேரத்தையும் காலத்தையும் ட்ரம்ப் அவர்கள் நினைத்து கொண்டு இருந்தார் என்கின்ற விடயம் இப்பொழுது பேசப்படுகிறது. எனவே இந்தியாவில் தனிப்பட்ட ஒரு சிலர் மீது இருக்கக்கூடிய கோபத்தை தீர்ப்பதற்காக ட்ரம்ப் அவர்கள் எடுத்த நடவடிக்கையாகத்தான் இதை பார்க்க முடிகிறது என்ற கருத்து தான் வலுவடைய தொடங்குகிறது. இது இந்திய தொழிலாளர்கள் அல்லது இந்தியாவை சார்ந்தவர்கள் குடியுரிமை பெறாமல் அமெரிக்காவிற்குள் நுழைந்து விட்டார்கள் என்கின்ற காரணத்தை முன்னிலைப்படுத்தி தன்னுடைய கோபத்தை ட்ரம்ப் அவர்கள் தீர்க்க தொடங்கியிருக்கிறார் என்கின்ற கருத்து தான் வலுவடைய தொடங்கியிருக்கிறது. இது இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே உள்ள வர்த்தகம் சார்ந்த விடயங்களில் பாதிப்பை ஏற்படுத்துமா என்றால் அதற்கான சூழல் அதிகமாக இருக்கிறது என்பதுதான் பதிவு. பலர் இப்பொழுது எடுத்து வைத்திருக்கக்கூடிய செய்திகளை பார்ப்பீர்கள் என்றால், அமெரிக்காவோடு ஒரு நெருக்கமான களத்தை எடுத்துக்கொண்டு இந்தியா இனி பயணிப்பது என்பது ஒரு சிக்கலான விடயமாக இருக்கும் என்று குறிப்பிடுகின்றார்கள். காரணம், இஸ்ரேலுக்கும் காசாவில் அந்த பாலஸ்தீனருக்கும் இடையே நடந்த போரில் இந்தியா இந்த போர் நிறுத்தப்பட வேண்டும் என்கின்ற முயற்சியை எடுத்த அதே வேளையில் ரஷ்யாவிற்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டையும் இந்தியா எடுத்திருந்தது. உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா போர் தொடுத்த அந்த வேளையில் ரஷ்யா மீது ஒரு பொருளாதார தடையை உருவாக்குவதற்கான களத்தை பல நாடுகள் எடுத்தன. குறிப்பாக ஐநா மன்றத்தின் உதவியோடு அப்படி ஒரு நிலைப்பாட்டை எடுப்பதற்கான முயற்சிகளை அமெரிக்கா போன்ற நாடுகள் எடுத்ததை நாம் அறிவோம். அந்த சூழலில் இந்தியா ரஷ்யாவிற்கு ஆதரவான ஒரு களத்தை அது கையில் எடுத்தது. காரணம், எரிபொருள் தயாரிப்பதில் ரஷ்யா முன்னிலையில் இருக்கிறது. பல நாடுகள் பொருளாதார தடையை விதிக்கின்ற பட்சத்தில் ரஷ்யாவில் உற்பத்தியாகக்கூடிய அந்த எரிபொருள் விற்பனை செய்யப்படாமல் தேக்கி வைக்கக்கூடிய ஒரு களம் உருவாகிவிடும். அப்படி உருவாகக்கூடிய பட்சத்தில் ரஷ்யா அதிலிருந்து எப்படி மீண்டு வரும் என்ற கேள்வி எழும்பிய பொழுது இந்தியா அதற்கு ஆதரவு கரம் நீட்டி எரிபொருட்கள் வாங்குவதற்கான ஒரு சூழலை அது கையில் எடுத்தது. இதற்கு அமெரிக்கா கடுமையான எதிர்ப்பு தெரிவித்த பொழுது இந்தியா அதற்கு எந்தவிதமான பின்வாங்கலையும் அது கை கொள்ளாமல் எங்களுக்கு தேவையான எரிபொருள்களை நாங்கள் வாங்குகிறோம் என்கின்ற களத்தை முன்னிலைப்படுத்தி அது செயல் வடிவம் கண்டது. இவைகள் அனைத்தும் தான் ட்ரம்ப் அவர்கள் மனதிலே ஒரு ஆழ பதிந்திருந்தது என்றும் அதன் அடிப்படையில் தான் இந்தியாவிற்கு எதிரான களங்களை எடுத்துக்கொண்டு அவர் பயணிக்க ஆரம்பித்திருக்கிறார் என்கின்ற செய்திகளும் சொல்லப்படுகின்றன. இதில் எது உண்மை? இப்பொழுது இந்தியர்கள் பட்டுக்கொண்டிருக்கக்கூடிய இன்னல்களுக்கு விடிவென்ன? இவைகளுக்கான பதிலை நாம் காத்திருந்துதான் பெற வேண்டியதிருக்கிறது. நன்றியுடன் இன்பா.